ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC constable 2024-25. So இப்போ வந்து ரீசெண்டாக உங்களுக்குள்ளே இருக்க பெரிய சந்தேகங்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா, வேக்கன்சி வந்து மறுபடியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்தளவு வந்து இதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து வெறும் வார்த்தைகளாக சொல்லாமல் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை வச்சு நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இது முன்னாடி வந்து நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா 2021, ஓகே, அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து 2022 வந்து கம்ப்ளீட் ஆனது. ஸோ இதில் வந்து இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 22 அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து மொத்தமே பார்த்திங்க அப்படின்னா 25,271 போஸ்ட் தான் வந்து வந்துச்சு. ஸோ இதில் தமிழகத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து 793, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து 108 போஸ்ட்டும் வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஸோ இது வந்து இதில் வந்து எந்த சேஞ்சஸும் ஆன மாதிரி வந்து எனக்கு தெரியல. ஸோ நான் கலெக்ட் பண்ண வரலும் இதில் வந்து எந்த சேஞ்சஸும் வந்து ஆகலை. ஓகே, அடுத்தது 2022 23 22 ஸ்டார்ட் ஆகி 23 கம்ப்ளீட் ஆனது. ஓகே, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 2022 நோட்டிஃபிகேஷனில் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 46,435 ஃபஸ்ட்டு வந்ததில். ஓகே, அதுக்கப்புறம் இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 50,187 மாறுச்சு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா தோராயமாக வந்து ஒரு 4,350, ஓகே, 250 போஸ்ட்டுக்கிட்ட வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகிருக்கு. ஓகே, ரெண்டாவது டைம் மாறும்போது அதில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து 1264 அப்படின்னும், அது வந்து சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறம் அதாவது 50,000 ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 1359ஆகவும் வந்து அதிகரிச்சது. இதே ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 221 இருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து 238 மாறுச்சு. ஸோ இதுவரையிலும் நான் பார்த்தது வரலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த இயரில் தான் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரொம்ப அதிகமான வேக்கன்சி வந்து வந்துச்சு. ஓகே, அடுத்தது 2023 24 23 வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து 24 வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஓகே, அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஆல் இண்டியா லெவலில் 2023 வந்து நோட்டிஃபிகேஷனில் 26,146 இருந்தது ஃபஸ்ட்டு வந்தப்போ. ஓகே, அதுவே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 46,000 இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 46,617 மாறுச்சு. ஓகே, அப்படி ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 20,500 போஸ்ட்டுக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஏறக்குறைய வந்து டபுள் ஆயிடுச்சு. அதில் தமிழ்நாட்டில் அளவில் பொறுத்தோம் அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு முதல்ல 807 அப்படின்னும், அதே வந்து இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1345 மாறுச்சு. அதே ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்திங்கன்னா 111 இருந்தது, இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் 181 மாறுச்சு. ஓகே, ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா 2024 வந்த நோட்டிஃபிகேஷனில் இப்போ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 39,481 இருந்துச்சு. ஓகே, இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 53,690 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதிகரிச்சிருச்சு. அப்போ ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து 1061 ஃபஸ்ட்டு இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1566 இருக்குது. ஓகே, இது வந்து மேல் கேண்டிடேட்டுக்கு. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்திங்க அப்படின்னா 115 இருந்துச்சு. அதாவது வந்து 39,481 இருக்கும்போது அதுக்கப்புறம் 53,690 ஆகும்போது பார்த்திங்கன்னா 186 வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகே, ஸோ இதில் வந்து எந்த இதுலேயுமே வந்து இதுக்கப்புறம் வந்து இன்க்ரீஸ் ஆன மாதிரி இதுலேயும் சரி. ஓகே, இதில் வந்து 25,271 இந்த அளவு தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டபுள் ஆனதுக்கான அந்த எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை நான் தேடின வரலும். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எந்த சேஞ்சஸும் வந்து ஆக கிடையாது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நான் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 26,000 இருந்தது 46,000 மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்து பெருசாக எந்த சேஞ்சஸும் ஆகலை. ஓகே, இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து 39,000லேருந்து பார்த்திங்கன்னா 53,600 வந்து மாறி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இன்கேஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் ஆனாலும் கூட வந்து இதில் வந்து மறுபடியும் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆச்சாலும் கூட வந்து 1000த்துலேருந்து ஒரு 1500 2000 இந்த மாதிரி ஆகலாம். அப்படி ஆகும்போது பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்டையும் கவர் பண்ணி வரும்பொழுது தமிழ்நாட்டுக்குன்னு வரும்போது வந்து ரொம்ப கம்மியான போஸ்ட் 5ஓ 10ஓ இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற நிலையில் வந்து பெருசாக சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே சேஞ்சஸ் ஆனாலும் தமிழ்நாடு கேண்டிடேட்டை பொறுத்தளவு பெரிய மாற்றம் வருமா அப்படின்னா நிச்சயம் அங்கேயும் கேள்விக்குறி தான். என்னை பொறுத்தளவு வந்து பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான்.